Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நீரிழிவு நோயை தீவிரப்படுத்தக்கூடிய உணவுகளை எப்பொழுதும் சாப்பிட்றாதீங்க. அது என்னென்ன ஃபுட் அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய காலகட்டத்தில் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட பலரும் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் சரிதான், டாக்டரோட ஆலோசனைகளை கடைபிடிச்சாலும் கூட அந்த சர்க்கரை நோயை கட்டுக்குள் கொண்டு வர முடியாமல் திணறத நம்மளே கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கோம். இதுக்கு காரணம் மனக்கட்டுப்பாடையும் தாண்டி வாயை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறது தான். ஆளையே உருக்கி கொள்ளக்கூடிய இந்த சர்க்கரை நோயோட தீவிரம் காரணமாக உணவு முறை பழக்க வழக்கங்கள் தான் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இயல்பாகவே சர்க்கரை நோய் இல்லாதவங்க சாப்பிட்றோம்ல அந்த சாதாரண உணவும் கூட சர்க்கரை நோய் இருக்குல்ல அவங்களுக்கு அசாதாரணமான உணவாக மாறி ஆபத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். அப்படிப்பட்ட உணவுகள் என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நீரிழிவை கட்டுக்குள் கொண்டு வர்றதுக்கு விரும்புகிறவங்க கண்டிப்பாக நம்ம சொல்கிற இந்த ஃபுட்டெல்லாம் தொடவே கூடாது. அது என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. சர்க்கரை நோயாளிகள் தவிர்க்க வேண்டிய கிழங்குகள் என்னென்ன அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. மொறு மொறுன்னு எல்லா குழம்புக்கும் தொட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம டேஸ்ட் பண்ணி சாப்பிட வைக்கக்கூடிய எந்த கிழங்கு பக்கமும் தலை வச்சு கூட படுக்காதீங்க. இது எல்லாமே உங்களை தீவிர சர்க்கரை நோயாளியாக மாற்றி வேடிக்கை பார்க்கக்கூடிய அளவுக்கு மோசமானது தான். குறிப்பாக உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம் எப்போதுமே உங்களுக்கு எதிரி தான் அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். எண்ணெயில் பொரிச்சாதானே பிரச்சனை, ஆவியில் வேக வச்சு சாப்பிடலாமா அப்படிங்கிற இரண்டாம் கட்ட கேள்விக்கு இடமே இல்லை. இந்த கிழங்குகள்லாம் உங்களோட லைஃப்பில் தொடவே தொடாதீங்க. சர்க்கரை நோயாளிகள் தவிர்க்க வேண்டிய எண்ணெய் வகைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இனிப்பு தான் சர்க்கரை நோய்க்கு எதிரி அப்படிங்கிறதுனால காரம் நிறைந்த உணவை எடுத்துக்கலாம் அப்படின்னு எண்ணெயோட பக்கம் பார்வையை திருப்பினாலும் அதுவும் உங்களுக்கு கேடுதான். பாமாயில், தேங்காய் எண்ணெய், டால்டா இது மாதிரியான எண்ணெய் வகைகளை எப்பொழுதும் உங்கள் லைஃப்பில் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. அதுக்கு பதிலாக அரிசி தவிட்டு எண்ணெய், கடுகு எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெயில் சமைச்ச உணவுகளை சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஆனால் இந்த எண்ணெயுமே கூட அளவுக்கு அதிகமாகாமல் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த எண்ணெயில் தானே பொரிச்சது அப்படிங்கிறதுக்காக வடை, சிப்ஸு, பூரி, சமோசா இது மாதிரியான ஆயில் ஃபுட்டை நீங்கள் தொடவே கூடாது. இந்த அரிசி தவிட்டு எண்ணெய், கடுகு எண்ணெய் இதெல்லாம் தாளிப்பதற்கு ஏற்றது அவ்வளோதானே தவிர இந்த எண்ணெய் பொருட்கள்லாம் உங்களுக்கு எதிரி தான்.
ஃபாஸ்ட் ஃபுட், சர்க்கரை, மைதா இதெல்லாம் ஏன் நீரிழிவு நோயாளிகள் தவிர்க்கணும் அப்படின்னு பார்க்கலாம். பாலிஷ் செஞ்ச உணவுப் பொருட்களான அரிசி, சர்க்கரை, மைதா, பாஸ்தா, ஃபாஸ்ட் ஃபுட் இது மாதிரியான உணவு வகைகளை நீரிழிவு நோயாளிகள் கண்டிப்பாக தவிர்க்கணும். இது நமது உடலுக்கு சக்தியை தர்றதை விட அதிக அளவு சர்க்கரையை தான் தருது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு இந்த சர்க்கரை, மைதா இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, கோதுமை மாவு அது மாதிரியான விஷயங்களை யூஸ் பண்ணிக்கலாம். மசாலா பொருட்கள் அதிகமாக சேர்த்து தயாரிக்கப்படுற இந்த ஃபாஸ்ட் ஃபுட்லலாம் அதிகப்படியான கொழுப்பு, சோடியம், கலோரிகள் தான் இருக்குது. இது சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஆபத்தை உண்டாக்கிரும். அதனால ஃபாஸ்ட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிடுங்க. சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு ஒரு தாரக மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஸ்வீட் எடுங்க, தூர போடுங்க அப்படின்னு தான் சொல்லணும். இனிப்புகளை விட்டு கொஞ்சம் விலகியே நில்லுங்க. குறிப்பாக வெள்ளை சர்க்கரையில் செஞ்ச இனிப்புகளை தொடவே தொடாதீங்க. ஐஸ்கிரீம், கேக்கு, ப்ரெட்டு, பன்னு இதெல்லாம் எப்போதாவது தானே சாப்பிட்றோம் அப்படின்னு உங்களை நீங்களே சமாதானம் செஞ்சுக்காம எப்போதுமே வேண்டாம் அப்படின்னு கட்டுப்பாட்டோடு இருங்க. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இப்போ நான் சொன்னேன்ல அந்த கிழங்கு வகைகள், எண்ணெய் வகைகள், ஸ்வீட்டு இதெல்லாம் தவிர்த்துட்டு பச்சை இலை காய்கறிகள், கீரை வகைகள், மீன் இது மாதிரியான ஃபுட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் நீரிழிவு நோயை கட்டுக்குள் வச்சுக்க முடியும். மாத்திரைகளால் மட்டும்தான் நீரிழிவு நோயை கட்டுக்குள் வச்சுக்க முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. டேப்லெட்ஸ் இம்பார்ட்டண்ட்டு தான். டேப்லெட்ஸோடையே நீங்கள் உங்களோட உணவு முறைகள்லையும் வாய் கட்டுப்பாடோடு இருந்தீங்கன்னா மட்டும்தான் நீரிழிவு நோய் இருக்குது, ஆனால் கட்டுப்பாடோடு இருக்குது அப்படின்னு சோர்வின்றி நீங்கள் வளம் வர முடியும், ஆரோக்கியமாகவும் வாழ முடியும். இந்த வீடியோவில் நீரிழிவு நோயை தீவிரப்படுத்தக்கூடிய உணவு வகைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இது மாதிரியான உணவுகளெல்லாம் தவிர்த்துருவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.